அனைவருக்கும் இனிய வணக்கம். செப்பு பாத்திரத்தின் நன்மைகள். செப்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி வைத்தால் அறையின் வெப்பநிலையிலேயே 4 மணி நேரத்தில் நீரில் உள்ள பாக்டீரியாக்கள் செத்து விடுகின்றன. சில்வர் பாத்திரத்தில் வைக்கப்படும் தண்ணீரில் பாக்டீரியாக்கள் 34 நாட்கள் உயிர் வாழ்கின்றன. பித்தளை பாத்திரத்தில் வைக்கப்படும் தண்ணீரில் 4 நாட்கள் உயிர் வாழ்கின்றன. ஈகோலி பாக்டீரியாவை கொல்லும் திறன் செப்பு உலோகத்திற்கு உண்டு. தங்கத்திற்கு கூட இது போன்ற திறன் கிடையாது. செப்பு பாத்திரத்தில் வைக்கப்படும் தண்ணீர் மிகவும் தூய்மையாக இருப்பதால் நீரை பருகிய 45 நிமிடத்தில் செல்களால் உறிஞ்சப்படுகிறது. உடலில் மெலானின் என்ற நிறமியின் உற்பத்தி அதிகரிப்பதால் விடிலிகோ என அழைக்கப்படும் வெண்படையும் குறைகிறது. செப்பு பாத்திரங்கள் 100 வருடங்களுக்கு முன்னர் வரை சமையல் தண்ணீர் சேகரிக்கும் பாத்திரமாக அனைத்து வீடுகளிலும் உபயோகப்பட்டது. அலுமினியம், சில்வர் போன்றவை செப்பின் பயன்பாட்டை குறைத்துவிட்டது. செப்பில் ஊற்றி வைக்கப்படும் நீரில் ஓரிரு துளசி இலைகளை போட்டு வைத்து குடித்தால் நல்லது. பித்தளை மற்றும் செப்பு பாத்திரத்தில் சமைக்கும் உணவு வயிறு சம்பந்தமான பிரச்சனை மற்றும் அல்சர் நோயை குணப்படுத்தும். தாமிர பானையில் உள்ள தண்ணீரை குடித்தால் உடல்நல பிரச்சனைகளை சமநிலையில் வைத்திருக்கும்.